வணக்கம் நண்பா. KPY Bala தளபதியுடைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றி சொல்லியிருக்காரு. அதை பற்றி பார்க்கலாம். எனக்கு போதிய அரசியல் அறிவு இல்லாததால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் என்னை அரசியலுக்கு அழைத்தாலும் நான் வரமாட்டேன். மற்றவர்களுக்கு நான் செய்யும் உதவிகள் எனது திருமணத்திற்கு பின்பு தொடரும் அப்படின்ற மாதிரி KPY Bala சொல்லியிருக்காரு. இந்த நியூஸ் ஒரு பக்கம் உண்மை அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அது பொய் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. இது எது உண்மைன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தளபதியுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு எங்கே நடக்க போகுது, எப்போ நடக்க போகுது அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்ம தளபதி ஃபேன்ஸ் ரொம்ப வெயிட் பண்ணுறாங்க. தளபதியுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு இப்போதைக்கு நடக்கிற மாதிரி தெரியல. ஒரு நியூஸ் போயிட்டு இருந்தது, தளபதியுடைய 50வது பர்த்டே ஸ்பெஷலாக ஜூன் 22 மாநாடு நடக்க போகுது, தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு நியூஸ் போயிட்டு இருந்தது. தளபதியுடைய 50வது பர்த்டே ஸ்பெஷலாக ஜூன் 22 தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு நடக்க வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடுக்காக இடம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருந்தாரு செய்தியாளர்கள் சந்திப்பில். நம்ம தளபதி ஃபேன்ஸ் சோசியல் மீடியாஸில் பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. மதுரையில் மாநாடு நடந்தால் நல்லா இருக்கும் தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு அப்படின்ற மாதிரி. தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு எப்போ நடக்க போகுது, எங்கே நடக்க போகுதுன்னு எல்லாத்தையும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இப்போதைக்கு நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு கோட்டி ரிலீஸுக்கு பிறகு நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே தான் நண்பா சொல்ல வந்தது. இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தளபதி பற்றின எல்லா அப்டேட்ஸும் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி நண்பா.